டாக்டர் மேடம், உங்களுக்கு வாய் இருந்தா நீங்க எதுனாலும் பேசிடுவீங்களா? தமிழ்நாட்டுல லாக்அப் டெத் வெறும் 23 தான் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, மத்திய பிரதேசத்தை பாருங்க, குஜராத்தை பாருங்க, மணிப்பூரை பாருங்க அப்படின்னு எதுக்கு நீங்க சொல்றீங்க? நாங்க இருக்கிறது தமிழ்நாடு. எங்களுடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் தான். யோகி ஆதித்யநாத்தோ புஷ்கர் சிங் தாமியோ வேற யாரும் இல்லை. நாங்க எங்களுடைய முதலமைச்சர்கிட்ட நாங்க கேள்வி கேட்கத்தான் செய்வோம். வெறும் 23 லாக்அப் டெத் தான் நடந்திருக்குங்கிறீங்களே. வேணா இன்னும் ஒரு 6 மாசம் ஆட்சி உங்க ஆட்சி தான். வேணா இன்னும் ஒரு மாசத்துக்கு ஒருத்தவங்களை வேணா லாக்அப்ல போய் அடிச்சு வேணா கொண்டு அதுக்காக வேணா பாராட்டு விழா வேணா நடத்திக்கங்க. இல்ல உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா இப்படி நீங்க பேசுறதுக்கு? உத்தரப்பிரதேசல வந்து 500 600 லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு சொல்றீங்களே, எதை வச்சு நீங்க சொல்றீங்க? எந்த டேட்டாவை வச்சு நீங்க சொல்றீங்க? எந்த வெப்சைட்ல பாத்தீங்க? அந்த கவர்மெண்ட் எதுவும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கா? நாங்க வந்து மாசத்துக்கு 2 பேரை லாக்அப்ல போட்டு அடிச்சு கொல்றோம் அப்படின்னு எந்த அந்த கவர்மெண்ட் எதுவும் சொல்லியிருக்கா? அங்க நடந்தது லாக்அப் டெத் இல்லை, எல்லாமே வந்து என்கவுண்டர். என்கவுண்டர்ல போட்டு செத்தவங்க யாருமே வந்து புனிதர் இல்லை, யோகியவான்கள் இல்லை, எல்லாமே வந்து களவாணி பயல்கள், ரேபிஸ்டுக. 6 முறை எம்எல்ஏவாகவும் 2 முறை எம்பியாகவும் இருந்த ஒரு நபர், அவரை வந்து அந்த ஆள் வந்து செய்யாத அநியாயம் அட்டூழியம் எதுவுமே இல்லை. அந்த ஆளுடைய பேர் வந்து ஆத்திக் அகமது. அவர் வந்து சாதாரண மக்களுடைய இடங்களை வந்து பிடுங்கிட்டு பெரிய பெரிய மால், பெரிய பெரிய சினிமா தியேட்டர்ஸ், நிறைய பெரிய பெரிய வீடுகளை கட்டிட்டு அந்த மக்களை அடிச்சு துரத்திட்டான். நிறைய வந்து கொலைகள், கொள்ளைகள், நிறைய கற்பழிப்புகள் செஞ்சவன் அவனைத்தான் வந்து அவர் என்கவுண்டர்ல போட்டாரு. அவருடைய மகனை என்கவுண்டர்ல போட்டார். இது மாதிரி பல ரவுடிகளையும் மாஃபியா கும்பலையும் இல்லாம ஆக்குனாரு. ஒரு சின்ன குழந்தை போன வாரம் ரோட்ல வந்துகிட்டு இருக்கு. அங்கிட்டு இருந்து பைக்ல இருந்து ஒருத்தன் வர்றான். அந்த குழந்தையினுடைய நெஞ்சை தட்டிட்டு போறான். இதே இது நம்ம ஊரா இருந்தா அந்த தட்டுனவனை வந்து புடிச்சு வெளியே விட்டுட்டு, இந்த பிள்ளை நீ எதுக்குமா அந்த ரோட்டு பக்கம் போறான், அவன் தான் அந்த பக்கம் வருவான்னு தெரியும்ல, நீ ஏன் அவன் வர்ற ரோட்ல போறான்னு நம்ம ஊர்ல சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த பொண்ணு அந்த குழந்தை நடந்து போற ரோட்ல இருந்த சிசிடிவி கேமராவை எடுத்துட்டு போய் அந்த வீட்டுக்காரால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. அன்னைக்கே அந்த பிள்ளைய நெஞ்சில தட்டவை தூக்கி நொறுக்கி அள்ளி எடுத்துட்டாங்க அந்த கவர்மெண்ட். அப்படி அங்க வந்து பொதுமக்களுக்கான கவர்மெண்டாக இருக்கு. மக்களை பாதுகாக்கணும், மக்கள் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழணும் தான் வந்து உத்தரப்பிரதேச அரசாங்கம் வந்து நினைக்கிது. இதுக்கு வந்து நீங்க வந்து நம்ம தமிழக அரசுக்கும் அதுக்கும் வந்து நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. இங்க வந்து எத்தனை ரவுடிகளை வந்து இங்க என்கவுண்டர்ல போட்டிருக்காங்க. அங்க வந்து உள்ள இருக்கிற நாங்க ஜெயில இருந்துக்கிறோம், நாங்க வெளியே வரமாட்டோம் இருந்து ஒழுங்கா ஒழுக்கமாக ஜெயிலுக்குள்ள இருக்காங்க. ஆனா YogiAdityanath அரசு வந்து என்கவுண்டர்ல போட்ட அத்தனை பேருமே வந்து மிகவும் மோசமான குற்றவாளிகள் தான் போட்டாங்க. ஒரு லாக்அப் டெத்து கூட உத்தரப்பிரதேசத்துல நடக்கல. நாங்க வந்து YogiAdityanath போய் நாங்க கேள்வி கேட்கணும் கூட அவசியம் இல்லை. அவர் மாநிலத்தை அவர் பாத்துக்கிடுவாரு. நாங்க வந்து தமிழ்நாட்டுல இருக்கோம், நாங்க தமிழர்கள். எங்களுடைய முதலமைச்சர் வந்து mkstalin அவர்கள். நாங்க வாழும் இந்த மாநிலத்துல ஒரு லாக்அப் டெத் நடந்திருக்கு, ஒரு அப்பாவிக்கு ஒரு அநீதி நடந்திருக்குன்னா நாங்கெல்லாம் கேட்கத்தான் செய்வோம். வாயிருக்குங்கிறதுக்காக இல்லாத பொய் தகவல்களை யாரும் சொல்லாதீங்க. இனிமேல் யாராவது உத்தரப்பிரதேசத்தை பாரு, மத்திய பிரதேசத்தை பாருன்னு சொன்னீங்க, உங்க வீடியோவெல்லாம் டேக் பண்ணி சிஎம் ஆபீஸ்க்கும் அங்க இருக்கும் ஐடி ஆபீஸ்க்கும் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவேன். எப்ப பார்த்தாலும் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் சொல்றீங்களே, அங்க இருக்கும் வளர்ச்சி திட்டங்களை பத்தி யாராவது பேசுறீங்களா? உத்தரப்பிரதேசத்துல ரோட்ல பிளெயின் விட பிளெயின் போகும், பிளெயின் இறங்கி மேல டேக் ஆஃப் பண்ற அளவுக்கு வந்து அங்க ரோடுகளை போட்டு வச்சிருக்காங்க. இங்க நேத்து போட்ட ரோடு இன்னைக்கு மழை பெஞ்சா பூரா அரிச்சிட்டு போய் கல்லும் மண்ணும் நிக்குது. அவ்வளவு ஊழல் பண்ணி வச்சுக்கிட்டு எதுக்கு உங்களுக்கெல்லாம் வாய்? நீங்கெல்லாம் ஒரு மருத்துவராக இருந்துட்டு எப்படி ஒரு கொலையை வந்து நீங்க நியாயப்படுத்துறீங்க? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? ஒரு மருத்துவரா இருந்தாலும் ஒரு மனசாட்சியோட நடந்துக்கங்க. உங்களை மருத்துவர் நான் சொல்றேன், கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்துறவங்களுக்கு வந்து நான் பொறுப்பாக முடியாது.